வைத்திருக்கிறோம். இருந்தாலும் கொஞ்சம் நினைவுபடுத்திக் கொள்வோம். Waqb என்கிற அந்த அரபு வார்த்தை இருக்கிறது, நிறுத்தி வைக்குதல் என்பது பொருளாகும். நிறுத்தி வைக்குதல் என்பது அதனுடைய நேரடி பொருள் சொல்லுவார்கள். எப்படி நிறுத்தி வைப்பது, எதை நிறுத்தி வைப்பது? ஒரு பொருளை தானமாக தர்மமாக கொடுத்த பின்னால் அதை விற்பனை செய்யாமல் நிறுத்தி வைப்பது. விற்பனை பொருளாக ஆன பிறகு அதை யாரும் வாங்கிவிடாமல் நிறுத்தி வைப்பது. அதை பிறருக்கு அன்பளிப்பாக கொடுத்து விடாமல் நிறுத்தி வைப்பது. ஒரு பொருள் சதகத்தும் ஜாரியாவாக நிரந்தர நன்மை தர வேண்டும் என்ற நீயத்தோடு நோக்கத்தோடு பொது ஸ்தாபனங்களுக்கு, அறநிலையங்களுக்கு, அறக்காரியங்களுக்காக நியத்து செய்து எண்ணம் கொண்டு அதை தானமாக தர்மமாக கொடுத்த பின்பு அது தர்ம சொத்தாக ஆகிவிடுகிறது. அந்த சொத்துக்கள் பல கைகள் மாறுவதை விட்டும் தடுத்து நிறுத்துவதுதான் Waqb. யாரும் விற்க முடியாது, விற்கிற அந்த பொருளை யாரும் வாங்க முடியாது, அன்பளிப்பாக கொடுக்க முடியாது. பல கைகள் மாறிக்கொண்டே இருக்குமே ஒரு சொத்து, அவ்வாறு இந்த Waqb சொத்தை செய்ய முடியாது. அதற்கு தான் Waqb என்று நிறுத்தி வைக்குதல் என்று அதற்கு பொருள் சொல்லுவார்கள். சொத்துகளையே தர்மம் செய்வதும் உண்டு, சொத்துகளின் பலன்களை மட்டும் தர்மம் செய்வதும் உண்டு. நான் ஷரியத்தினுடைய ஆழமான ஃபிக்ஹினுடைய நுட்பங்களை மட்டும் உங்களுக்கு ஞாபகப்படுத்திக் கொள்கிறேன். இது அது சம்பந்தப்பட்ட விவாதங்கள் நடக்கக்கூடிய நேரமாக இருப்பதால் இஸ்லாமிய மக்கள் தங்களுடைய நெஞ்சங்களிலே இதனை பதிவு செய்து கொண்டால் யார் கேட்டாலும் நீங்கள் விளக்கம் சொல்வதற்கு அது வசதியாக இருக்கும். சொத்துக்களையும் தர்மம் செய்யலாம், சொத்துக்களுடைய பலன்களையும் தர்மம் செய்யலாம். ஒரு கட்டடத்தையே எழுதி வைக்கலாம், அல்லது கட்டடத்தை வைத்துக் கொண்டு இதிலிருந்து வரக்கூடிய வாடகை மட்டும் நான் தர்மம் செய்கிறேன் என்றும் எழுதி வைக்கலாம். இது வக்ஃபுடைய இன்னொரு வகை. ஏழைகளுக்காக வேண்டி கொடுப்பது, வறுமை கோட்டின் கீழே உள்ளவர்களுக்கு செலவழிப்பதற்காக கொடுப்பது, எதீம்கள் அனாதைகளாக இருப்பவர்கள், ஆதரவற்றவர்களாக இருப்பவர்கள், அந்த மாதிரி உள்ளவர்களுக்காக எழுதி வைப்பது.
வழிபோக்கர்களாக குடியிருப்பு வசதி இல்லாமல், உணவு, உடை, உறைவிடம் எதுவும் இல்லாமல் இருக்கக்கூடிய மக்கள், ஆதரவற்றவர்கள், அந்த மாதிரி உள்ள மக்களுக்காக சொத்துக்களை எழுதி வைப்பது. பள்ளிவாசல்கள், மதரசாக்கள், கல்வி நிலையங்கள், இந்த மாதிரி உள்ள அறக்கட்டளைகள், அறநிலையங்களுக்காக வேண்டி எழுதி வைப்பது, இதுவெல்லாம் வக்ஃபுனுடைய வகைகளிலே உள்ளதாகும். Waqb செய்யக்கூடியவருடைய முக்கியமான சட்ட